அவனும் பே அடிக்கிறா இந்த குடிடா சே டேய் டேய் என்னை மன்னிச்சிடுறா எந்த வயசில் நான் அவளை தூக்கிட்டீங்க வந்த இப்போ வரைக்கும் அவளோட வாழ்க்கை இந்த மண்ணோடயும் செங்க சூளையோடய போயிடுச்சிடா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த இடத்த விட்டு போயிடுவான்னு நினைச்சிட்டு இருக்க இதெல்லாம் எதோ உன் மேல கோபத்துனால இல்லடா என் தங்கச்சி மேல எனக்கு இருக்க அன்படா ஏதோ நினைச்சு கத்துரா என்ன மன்னிச்சிருடா நந்தா ஏதோ புத்தி கேட்டு போய் பண்ணிட்டேன்

நமக்கு சாப்பாடு தங்கறதுக்கு இடம் டிரெஸ்ஸு தங்கச்சி சமைக்கிறா நாம சாப்பிடுறோம் இதை விட வா. என்ன பண்ணிட்டு இருக்க கோயக்கா சாப்பிடு தானே கொடுத்த சாப்பிடு கால நீட்டு அப்ப எங்கும் போக கூடாது நான் ரெண்டு நிமிஷத்துல தண்ணி எடுத்துட்டு வந்துருவேன் சரியா நீ இங்கேயே இருக்கணும் ட ட ட ட ட என்ன அழகு என்ன அழகு இப்படி ஒரு தங்க சிலைக்கு இப்படி ஒரு பைத்தியக்காரனா ரொம்ப கஷ்டமா இருக்கே நீ இதுக்கு ஒத்துக்கிட்டனா நான் உன் கஷ்டத்தை போக்குற ராணி மாதிரி பார்த்துக்குறேன் உன்ன எப்பிட்றா நான் பார்த்தப்ப ஆமா ஆமா எங்க அக்கா கூட ஒழுங்கா தான் பார்த்துக்கிட்டாரு ஆனா அவங்க செத்து போயிட்டாங்க ஏய் மூடுறா வாய்ய நீ என்ன சொல்ற செருப்படுத்து அடிக்கிறானே சொல்ற ஏய் என்ன என்ன காமெடி பேச நினைச்சிட்டு இருக்கியா உன்னை அடிச்சு கொன்றுவேன் அக்கா கூட அப்படிதான் பண்ணாரு போடா இவ்வளோ திமுரு உனக்கு வேண்டாம் என்ன பண்ற அடிச்சா இந்த இடத்துல இன்னொரு தடவை நான் உன்னை பார்த்தேன் இதே வேலையை பத்து பேருக்கு முன்னாடி நான் செய்வேன் போடா செங்கல் சூளையில வேலை பாக்குறவனா கூலிக்காரனா

என்னடா சொன்ன எங்க வீட்டு பொண்ணோட அவன் சுத்தம் போது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்ததோ அது அவனுக்கு தெரிய வேண்டாம் நீ ஒரு சரியான என்ன இருந்த வரைக்கும் இந்த முடியை இப்படி புடிச்சிருடா

போயிட்டு உங்க அக்கா கிட்ட சொல்லு என்னை அவளையும் பிரிக்க யாராலையும் முடியாதுன்னு இன்னொரு தடவை என் தங்கச்சி பக்கம் வந்த உன்னை கொல்லாம விட செரி பால் அடிச்சுட்டா அவனையும் அவனையும் சும்மாவே விட மாட்டேன் என்ன மாமா மறுபடி கவலைப்பட்டு இருக்கீங்க இது என்ன புதுசா வாயமுட்ரா அவன் என்ன சாதாரணமா அவமானப்படுத்தலடா அவன் அவ என்னோட முகத்துல சாணிய கரைச்சு பூசிட்டான்டா சாணிய வெட்டி கொல்லணும்டா அவனை கொன்றுங்க அவனை கொன்றுங்க விட மாட்டேன்டா அவளை அவளை விட மாட்டேன் மாமா அங்க பாரு யார் வர்றேன் மொவனா நீ இன்னைக்கு மாட்டினடா விடா அவனை விடாதீங்க விடா அவனை விடா அவனை விடா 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 বড়ি বলে oh, oh, oh. <coughs> <coughs> <coughs>